ஒரு விதை செடியாக மரமாக பிறகு பூ காய் கனி கொடுத்து இறந்து போயிடுது. மனிதனும் அப்படி தான். குழந்தையாக இருந்து வளர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை வளர்த்து பல சாதனைகளை புரிஞ்சு வயசாகி இறந்து போயிடுறான். மிருகங்கள் செடிகள் எல்லாமே இதே தான். எதெல்லாம் இங்கே உருவாச்சோ எல்லாமே அழியக்கூடியது. இந்த உலகமும் அழியக்கூடியது. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாமே அழியக்கூடியது. எதெல்லாம் தோணுச்சோ எல்லாமே அழியக்கூடியது. இந்த கணம் போச்சுன்னா இந்த கணம் மாதிரி திரும்ப வாழ்க்கையில் வரப்போகிறதே கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த வாழற காலத்தில் நான் சாதிச்சிட்டேன் சாதிச்சிட்டேன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் என்ன வேணால் சாதிச்சிருக்கலாம். ஆனால் நான் சாதிச்சிட்டேன்ற நாவை உங்களால் காட்ட முடியுமா? ஒருத்தர் ஒலிம்பிக்கில் இரநூத்தம்பது முந்நூறு கிலோ தூக்கி தங்கப்பதக்கம் வாங்குறாரு. ஆனால் அவராலே அவர் தூக்க முடியுமான்ற மாதிரி நான் நான் சொல்கிறீங்களே, இந்த நான்ன்றதை உங்களால் காட்ட முடியுமா? எல்லாமே மாறக்கூடியது. மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றம் ஒன்றே மாறாதது எதில் நடக்குது இந்த விஷயம்? இந்த பிரம்மம் என்ற ஒரு விஷயத்தில் தான் நடக்குது. இந்த பிரம்மம் என்றது எது? அதுதான் நீங்கள். நீங்கள் நீங்கன்னு சொல்கிறது தான் பிரம்மம். இந்த பிரம்மத்துக்குள்ளே தான் மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த பிரம்மம் மட்டும் மாறாதது. இந்த மாறாத தன்மையான பிரம்மத்துக்குள்ள மாற்றம் ஒன்றே மாறாதது.